வணக்கம் நண்பர்களே. கொஞ்ச நாளைக்கு முன்பாக நம்மக்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்து சட்ட ஆலோசனைக்கு வந்திருந்தார். அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, வாதி வந்து வாங்கும் முன்னுரிமை அடிப்படையில் தனக்கு சொத்தை வந்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்காரு. அந்த வழக்கில் நம்ம பார்ட்டி வந்து பிரதிவாதி, இவர் வந்து பர்ச்சேசர், அதாவது குடும்ப சொத்து. நம்ம பார்ட்டி கோஷேரர்கள்ட்ட இருந்து சொத்தை கிரயம் பெற்று விட்டார். இப்போ வாதி வந்து என்ன வழக்கு போடுறாரு, இந்த சொத்துக்கு வாங்கிறதுக்கு எனக்கு வாங்கு முன்னுரிமை இருக்குது, அப்படி எனக்கு கொடுக்காம என்கிட்ட என்னுடைய பார்ட்டிக்கு கொடுத்தது வந்து தப்பு, அதனால் அந்த சேலை செட்டசைட் செஞ்சு எனக்கு மறுகிரயம் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டு வழக்கை போட்டிருந்தார். அந்த வழக்கில் கண்ட பிளைண்ட்டு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு ரெண்டையுமே நான் வாங்கி படித்து பார்த்தேன். ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை வந்து வழக்கறிஞர் ரொம்ப நீட்டாக போட்டிருந்தார். வாங்கும் முன்னுரிமைனா என்ன, ஹிந்து சக்சஷன் ஆக்டு செக்ஷன் 22 என்ன சொல்லுது, இந்த வாதிக்கு ஏன் வந்து இந்த வழக்கு வந்து செல்லாது அப்படிங்கிறது குறித்து ரொம்ப டீட்டெயில்டாக கவுண்ட்ரு போட்டிருந்தார். அதனால் நான் நம்மகிட்ட கன்சல்டிங் வந்தவன்ட்டா உங்கள் அட்வொகேட் வந்து சூப்பர் அட்வொகேட்டு, பக்காவாக ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை போட்டிருக்காரு, அதனால் அவரை வச்சு தொடர்ந்து நடத்துங்க. நான் கூடுதலாக ஒரு ஆலோசனை சொல்கிறேன். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண சொல்லி ஒரு பெட்டிஷன் போடுங்க. என்ன கிரவுண்டில் நீங்கள் போடணும் அப்படின்னா, ஹிந்து சக்சஷன் ஆக்ட் பிரிவு 22இன் படி வாங்கும் முன்னுரிமையை இறந்த நபரின் முதல் வகுப்பு வாரிசுகள் மட்டும்தான் கோர முடியும். ஆனால் இந்த வழக்கில் கண்ட வாதி வந்து 5வது தலைமுறையை சேர்ந்த நபர், அதனால் இவருக்கு செக்ஷன் 22 பொருந்தாது, வாங்கும் முன்னுரிமைக்கும் பொருந்தாது. ஏற்கனவே இந்த சொத்துக்குரிய முன்னோர்கள்லாம் குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை பண்ணி ஆளாளுக்கு விற்றுட்டு போயிட்டாங்க. அதனால் அவங்களாம் அந்த வழக்குக்கு நெசசரி பார்ட்டி, அதனால் அவங்களெல்லாம் அந்த வழக்கில் சேர்க்கலை. இந்த ரீசன்களை சொல்லி நீங்கள் ஆர்டர் 7 ரூல் 11 பெட்டிஷன் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். இப்போ அது தொடர்பாக தான் நாம் ஒரு வழக்கு தீர்ப்பை பார்க்க போகிறோம். இப்போ இந்த வழக்கு தீர்ப்பை பார்ப்பதற்கு முன்பாக முதல்ல வாங்கும் முன்னுரிமை அப்படின்னா என்ன, எந்த சட்டத்தில் சொல்கிறாங்க, அதற்கான அடிப்படை விதிகள் என்ன அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 22இல் இந்த வாங்கும் முன்னுரிமை பற்றி பேசுகிறாங்க. இதில் மொத்தம் 3 உட்பிரிவு இருக்குது, எக்ஸ்பிளனேஷனும் இருக்குது, விளக்கமும் இருக்குது. பொதுவாக இந்த பிரிவு 22இல் என்ன சொல்கிறாங்கன்னா, உயில் எழுதி வைக்காமல் இறந்து போனவரின் அசையா சொத்துகளையோ அல்லது அவர் நடத்தி வந்த வியாபாரத்தையோ அவர் இறந்த பிறகு ஒன்றுக்கும் மேற்பட்ட வாரிசுகள் அடைந்து கூட்டாக அனுபவித்து வரும் நிலையில் ஒருவர் அவருடைய பாத்தியதையை விற்க முயற்சி பண்ணினால் அல்லது விற்க முடிவு செய்தால் அந்த பாத்தியதையை வாங்கிக் கொள்ள மற்ற வாரிசுகளுக்கு முன்னுரிமை உண்டு அப்படின்னு சொல்லுது. அப்போ ஒன்றாவது இந்த 22 சப்கிளாஸ் 1 என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போது ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்தை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் தந்தை இறந்து போயிடுறாரு. அவருடைய லீகல் ஹேர்ஸ் 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு 2 பேர் சொத்தை விற்க முயற்சி பண்ணுறாங்கன்னா முதல்ல மற்ற 2 வாரிசுகிட்ட நான் என் பங்கை விற்க போகிறேன், நீ வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்கணும். ஏன்னா அந்த 2 பங்கை வாங்கி கொள்வதற்கு மற்ற 2 வாரிசுகளுக்கு முன்னுரிமை உண்டு அப்படின்னு சொல்லுது. இதே இது 22 சப்கிளாஸ் 2 என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் சொத்தை பிரிவின்றி விற்க ஒரு வாரிசு டிசைட் பண்ணிட்டாரு, ஒரு வாரிசு வாங்கிறதுக்கு விருப்பம் பண்ணிட்டாரு, இவங்களுக்கிடையே தொகை எவ்வளவு அப்படிங்கிறது குறித்து உடன்பாடு ஏதும் இல்லை, ஒரு உடன்படிக்கை ஒப்பந்தம் ஏதும் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் கோர்ட்டில் மனு தாக்கல் செஞ்சு அந்த தொகையை எவ்வளவுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு 2ல் சொல்கிறாங்க. 3ல் என்ன சொல்கிறாங்கன்னா, 2 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் சொத்துக்களை வாங்க விருப்பம் தெரிவித்தால் யார் அதிக தொகை கொடுக்கிறார்களோ அவங்க பேருக்கு உரிமை மாற்றம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லுது. எக்ஸ்பிளனேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீதிமன்றம் வந்து எது, அந்த அசையா சொத்து, அந்த பிரச்சனைக்குரிய சொத்து எங்கே இருக்குதோ அல்லது அந்த வியாபாரம் எங்கே நடைபெறுகிறதோ அந்த இடத்தின் ஜூரிஸ்டிக்ஷனில் உள்ள நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுது. அப்போது பிரிவு 22 டோட்டலாக என்ன சொல்லுது அப்படின்னா, தந்தை இறந்த பிறகு வாரிசுகள் 4 பேர் சொத்தை கூட்டாக அணித்து வரும் நிலையில் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ அவருடைய பிரிபடாத பங்கை விற்க நினைத்தால் அதை வாங்கிக் கொள்வதற்கு மற்ற வாரிசுகளுக்கு முன்னுரிமை உண்டு. அடுத்ததாக அவங்களுக்குள்ள அந்த தொகை குறித்து வெளிப்படையாக உடன்படிக்கை ஏதும் இல்லாத நிலையில் கோர்ட்டில் அந்த தொகையை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த நபர் வந்து மனு தாக்கல் செய்யலாம். அதே நேரத்தில் சொத்து ஒன்று இருக்குது, அதை 2-3 பேர் நான் வாங்கிக்கிறேன் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு போட்டி போட்டு கொண்டு இருந்தால் யார் அதிக தொகைக்கு அந்த சொத்தை வாங்கிக்கிறாரோ அவர் பேருக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி 3 சொல்லுது. ஜூரிஸ்டிக்ஷன்னா சொத்து எங்கே இருக்குதோ அது உள்ள ஜூரிஸ்டிக்ஷன். இப்போது என்கிட்ட கன்சல்டிங் வந்தவர்கிட்ட நான் என்ன சொல்லிட்டேன், நீங்கள் ஆர்டர் 7 ரூல் 11 பெட்டிஷன் போடுங்கன்னு சொல்லிட்டேன். நான் சொன்ன அந்த சட்ட ஆலோசனை சரிதானா அப்படிங்கிறதுக்காக முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வந்து 7/3/2000 வழங்கியிருக்கிறாங்க.
மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தான் வழங்கியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து சீனிவாசமூர்த்தி. பிரதிவாதிகள் 7 பேர் இருக்கிறாங்க. லீலாவதி தான் ஒன்றாவது பிரதிவாதி, அவங்க உட்பட 6 பேர் இருக்கிறாங்க. இந்த வாதி சீனிவாசமூர்த்தியும் இந்த பிரதிவாதிகளான 1 முதல் 6 பிரதிவாதிகளும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அதாவது ஒன்றாவது பிரதிவாதி லீலாவதி வந்து சீனிவாசமூர்த்தியின் சித்தி. அதாவது சீனிவாசமூர்த்தி வந்து முதல் மனைவியின் மகன். இரண்டாவது மனைவி தான் லீலாவதி. அவருடைய வாரிசுகள் தான் இந்த 1 முதல் 2 முதல் 6 பிரதிவாதிகள். இப்போ இந்த வாதியான சீனிவாசமூர்த்தி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து வீடு மற்றும் காலிமனை, இந்த சொத்து சுப்பிரமணிய ஆசாரி அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவருக்கு 2 மனைவிகள். முதல் மனைவிக்கு பிறந்தவர் தான் இந்த வழக்கில் கண்ட ரெண்டாவது பிரதிவாதி. இரண்டாவது மனைவி தான் இந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி. சுப்பிரமணிய ஆசாரிக்கும் ஒன்றாவது பிரதிவாதிக்கும் பிறந்த பிள்ளைகள் தான் 3 முதல் 6 பிரதிவாதிகளும் வாதியாகிய நானும். எங்கள் அப்பாவான சுப்பிரமணிய ஆசாரி இந்த வழக்கு சொத்தை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் 24/4/1972 தேதியில் இறந்து போனார். அவர் இறந்த பிறகு நானும் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 6 பிரதிவாதிகளும் சொத்தை கூட்டாக அடைந்து அனுபவித்து வந்தோம். இந்த வழக்கு சொத்தில் சட்டப்படி எனக்கு 7ல் 1 பாகம் இருக்குது. மற்ற வாரிசுகள் அனைவருக்கும் தலா 7ல் 1 பாகம் இருக்குது. இந்நிலையில் சுப்பிரமணிய ஆசாரியின் முதல் மனைவியின் மகனான ரெண்டாவது பிரதிவாதி அவருக்குரிய 7ல் 1 பாகத்தை பிரிக்க கோரி சென்னை சிட்டி சிவில் கோர்ட்டில் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சார். அந்த வழக்கில் அவர் கேட்டபடி 7ல் 1 பாகத்தை வழங்கி நீதிமன்றம் வந்து பிரிலிமினரி டிகிரி கொடுத்தாங்க. அதன் பிறகு ரெண்டாம் பிரதிவாதி ஃபைனல் டிகிரிக்கு மனு தாக்கல் செஞ்சார். அந்த மனுவானது நிலுவையில் இருந்து வருகிறது. ஏற்கனவே இந்த வழக்கில் கண்ட ரெண்டாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்ச வழக்கில் எனக்கும் இந்த வழக்கு சொத்தில் 7ல் 1 பாகம் உண்டு அப்படிங்கிறத கோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்நிலையில் இந்த 1 முதல் 6 பிரதிவாதிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்குரிய 7ல் 6 பாகத்தை பொறுத்து குடும்பத்திற்கு எவ்வித சம்பந்தமும் இல்லாத ஏழாம் பிரதிவாதிக்கு ஒரு கிரைய பத்திரம் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த கிரைய பத்திரம் சட்டப்படி செல்லாது. அந்த கிரைய ஆவணமானது இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 22க்கு முரணானது. குடும்ப சொத்தை வாங்கிக் கொள்வதற்கு எனக்கு முன்னுரிமை இருக்குது.
என்னுடைய உரிமையை பறித்து குடும்பத்திற்கு எந்த வித சம்பந்தமும் இல்லாத ஏழாம் பிரதிவாதிக்கு சொத்தை விற்றது சட்டப்படி செல்லாது. அந்த கிரயம் மூலமாக ஏழாம் பிரதிவாதிக்கு வழக்கு சொத்தில் எந்த அனுபவமும் பாத்தியமும் கிடையாது. 1 முதல் 6 பிரதிவாதிகளின் பங்கை நான் கிரயம் பெற்றுக்கொள்ள தயாராகவும் ஆர்வமாகவும் இருக்கேன். அதனால் அந்த ஏழாம் பிரதிவாதி வாங்கியிருக்கிற கிரயத்தை செட்டசைட் பண்ணி எனக்கு இந்த சொத்தை கிரயம் தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ வாதி என்ன வழக்கை போடுறாரு? இந்த வழக்கு சொத்தில் எனக்கு 7ல் ஒரு பாகம் இருக்குது, ஆனால் இந்த பிரதிவாதிகள் மோசடியாக ஏழாம் பிரதிவாதிக்கு விற்றுட்டாங்க. எனக்கு அந்த சொத்தை கிரயம் பெற்றுக் கொள்வதற்கு வாங்கும் முன்னுரிமை இருக்குது. அதனால் ஏழாம் பிரதிவாதி பேரில் உள்ள கிரயத்தை செட்டசைட் பண்ணி எனக்கு மறுகிரயம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். இந்த வழக்குக்கு பிரதிவாதிகள் அப்பியர் ஆயிடுறாங்க. ரெண்டாம் பிரதிவாதி இந்த வழக்கில் அப்பியர் ஆகி ஆர்டர் 7 ரூல் 11 ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் பெட்டிஷன் போடுறார். அந்த பெட்டிஷனில் அந்த ரெண்டாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாருன்னா, நான் ஏற்கனவே சென்னை சிட்டி சிவில் கோர்ட்டில் தாக்கல் செஞ்ச வழக்கில் இந்த வாதிக்கு 7ல் ஒரு பாகமும் மற்ற வாரிசுகளுக்கு 7ல் 6 பாகமும் உண்டு அப்படின்னு நீதிமன்றம் முதல்நிலை தீர்ப்பாணை பிறப்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மைதான். அதே நேரத்தில் நான் ஃபைனல் டிகிரிக்கு மனு தாக்கல் செய்து அது நிலுவையில் இருந்து வருகிறது அப்படிங்கிறது உண்மைதான். இந்த 1 முதல் 6 பிரதிவாதிகளின் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை மிக அதிகம். அதனால் அவங்க அனைவரும் இந்த வழக்கு சொத்துல வசிப்பது அப்படிங்கிறது நடக்காத காரியம். அதனால் 1 முதல் 6 பிரதிவாதிகள் கலந்து கூடி பேசி சொத்தை விற்க முயற்சி பண்ணாங்க. வாதி ஏற்கனவே இந்த வழக்கு சொத்துல ஒரு பகுதியை ஆக்கிரமித்து வச்சிருக்கிறாரு. நாங்கள் அவர்கிட்ட போய் சொத்தை நாங்கள் விற்க போகிறோம், நீ உன்னுடைய பகுதியை காலி செஞ்சு கொடுன்னு சொன்னோம். ஆனால் அவர் மறுத்து விட்டார். அதனால் வாதியின் ஆக்கிரமிப்பில் உள்ள பகுதியை விட்டுவிட்டு 1 முதல் 6 பிரதிவாதிகளுக்குரிய பகுதியை விற்று பணத்தை பிரித்து கொள்ள நாங்கள் முடிவு செய்து இந்த வாதிக்கு ஒரு அறிவிப்பையும் நாங்கள் கொடுத்தோம். அந்த அறிவிப்பை வாதி பெற்றுக்கொள்ள மறுத்து திருப்பி அனுப்பிவிட்டார். பின்னர் வாதி 4/1/1995 தேதியிட்டு எங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார். அந்த கடிதத்தில் தற்போது இந்த சொத்தை வாங்குவதற்கு எங்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே நேரத்தில் தனக்குரிய பகுதியை விட்டுவிட்டு மற்ற பகுதியை நீங்கள் விற்று பணத்தை பிரித்து கொள்வதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதனால் நாங்கள் எங்களுக்குரிய 7ல் 6 பாகத்தை 29/1/1996 ஏழாம் பிரதிவாதிக்கு விற்றுட்டோம். அப்படி விற்ற விபரத்தையும் தபால் மூலமாக வாதிக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். சொத்தை விற்ற பிறகு வாதி மிகவும் காலதாமதமாக இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. சொத்தை விற்பதற்கு முன்பாக தான் வாதி வாங்கும் முன்னுரிமையை பயன்படுத்த வேண்டுமே தவிர சொத்தை விற்ற பிறகு அந்த கிரயத்தை சவால் செய்வதற்கு வாதிக்கு உரிமை இல்லை. ஏற்கனவே நாங்கள் ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டோம், வாங்குறதுக்கு முன்னாடி வாதிக்கு தகவல் கொடுத்தோம், அவர் பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால் நாங்கள் பிரதிவாதிக்கு ஏழாம் பிரதிவாதிக்கு வந்து விற்றுட்டோம். நாங்கள் விற்ற பிறகு எனக்கு வாங்கும் முன்னுரிமை இருக்குன்னு சொல்லி கேஸை போடுறதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் வாதி தாக்கல் செஞ்சிருக்க வழக்கு சட்டப்படி நிலைக்கத்தக்கதல்ல, அதனால் அதை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷனை போடுறார். இந்த பெட்டிஷனுக்கு வாதி ஒரு கவுண்டர் போடுறார். அந்த கவுண்டரில் வாதி என்ன சொல்கிறாருன்னா, இந்த 1 முதல் 6 பிரதிவாதிகள் எந்த காலத்திலும் எந்த ஆலோசனையும் என்கிட்ட நடத்தலை, என்கிட்ட எந்த விளக்கமும் கேட்கவும் இல்லை. ஏழாம் பிரதிவாதிக்கு இந்த 1 முதல் 6 பிரதிவாதிகள் செய்த விற்பனையின் பின்புலத்தில் நான் இருந்தேன், எனக்கும் அந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறதும் உண்மை இல்லை. நான் எழுதிய 4/1/1995 தேதியிட்ட கடிதத்தில் நான் எந்த விவரத்தையும் சொல்லலை, நான் சொத்தை நீங்கள் விற்றுக்காங்க அப்படின்னு நான் தெரிவிக்கவும் இல்லை. அதே போல் இந்த வழக்கில் கண்ட 1 முதல் 6 பிரதிவாதிகளும் எனக்கு எந்த அறிவிப்பும் கொடுக்கலை. அதனால் இந்த ரெண்டாம் பிரதி தாக்கல் செஞ்சுருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பிளைன் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவுண்டரில் சொல்கிறார். என்டையர் விஷயத்தையும் பரிசீலித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த ரெண்டாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 22இன் படி இறந்த ஆணின் முதல் வகுப்பு வாரிசுகளில் ஒருவர் மற்ற வாரிசுகளின் பங்கை பெற்றுக்கொள்வதற்கு முன்னுரிமை உண்டு. சொத்தை விற்பதாக இருந்தால் மற்ற வாரிசுகள் கட்டாயமாக அதை தெரியப்படுத்தணும். இந்த வழக்கில் 1 முதல் 6 பிரதிவாதிகள் அவர்களுக்குரிய பங்கை விற்க முடிவு செய்தது குறித்து வாதிக்கு சட்டப்படி தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் வாதி வாங்கும் முன்னுரிமையை பயன்படுத்த தவறிவிட்டார். அதனால் 1 முதல் 6 பிரதிவாதிகள் ஏழாம் பிரதிவாதிக்கு சொத்தை விற்றுட்டாங்க. அப்படி ஏழாம் பிரதிவாதிக்கு சொத்தை விற்ற பிறகு வாதி வாங்கும் முன்னுரிமையை பயன்படுத்த கோரி தாவா வழக்கை தாக்கல் செய்வது சட்டப்படி ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு சொல்லி ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை அலோவ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து வாதி வந்து ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணுறார்.
இந்த மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறார். முக்கியமாக ஹைகோர்ட் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்து சுப்பிரமணிய ஆசாரிக்கு சொந்தமானது அப்படிங்கிறதுலையும், இந்த வாதியும் 1 முதல் 6 பிரதிவாதிகளும் சுப்பிரமணிய ஆசாரியின் முதல் வகுப்பு வாரிசுகள் அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. வாதி வழக்கு சொத்தில் தனக்கு 7ல் 1 பாகம் இருப்பதாகவும் 1 முதல் 6 பிரதிவாதிகளுக்கு தலா 7ல் 1 பாகமும் இருப்பதாகவும் கூறுகிறார். மேலும் குடும்ப உறுப்பினராகிய எனக்கு வாங்கும் முன்னுரிமை இருக்கும் நிலையில் எனக்கு எவ்வித தகவலும் கொடுக்காமல் 1 முதல் 6 பிரதிவாதிகள் 7ஆம் பிரதிவாதிக்கு சொத்தை பிரிவின்றி விற்றது செல்லாது என்றும், எனவே அதை எனக்கு மறுகிரைய செஞ்சு தரணும் அப்படின்னு கேட்டு கட்சி பண்ணுறார். ஆனால் 1 முதல் 6 பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க, சொத்தை விற்பதற்கு முன் நாங்கள் வாதிக்கு நோட்டீஸ் கொடுத்தோம், ஆனால் அவர் வாங்கும் முன்னுரிமையை பயன்படுத்தவில்லை. மாறாக சொத்தை 7ஆம் பிரதிவாதிக்கு விற்ற பிறகு தனக்கு வாங்கும் முன்னுரிமை இருப்பதாக கூறி வாதி வழக்கை தாக்கல் செய்திருப்பது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல, அதனால் வாதியினுடைய வழக்கை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. 1 முதல் 6 பிரதிவாதிகள் 5/9/1994 வாதிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதில் தங்களுக்கு 7இல் 6 பாகத்தை பொறுத்து நீங்கள் வாங்க தயாராக இருக்கீங்களா, அவ்வாறு தயாராக இருந்தால் 7 நாட்களுக்குள்ள எங்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் அந்த நோட்டீஸை வாதி வேண்டுமென்றே பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார் அப்படின்னு பிரதிவாதிகள் கட்சி பண்ணுறாங்க. அதற்கு வாதி என்ன சொல்கிறாரு, நான் 4/1/1995 ஒரு கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்தில் நான் வாங்கும் முன்னுரிமை எனக்கு வேண்டான்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். அதில் அந்த கடிதத்தில் இந்த வாதி என்ன, அதாவது ஃபஸ்ட்டு 1 முதல் 6 பிரதிவாதிகள் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்பை இந்த வாதி பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த வாதி திரும்ப ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தனது தாயார் உட்பட 1 முதல் 2 முதல் 6 பிரதிவாதிகள் சொத்தை விற்க திட்டமிட்டிருப்பது குறித்து நான் அறிந்து கொண்டதாகவும், சிறுவயது முதலே வாழ்ந்த வீட்டை விற்க மனமில்லை என்றும், வெளிநபர்களுக்கு சொத்து செல்வது வேதனையாக இருப்பதாகவும் கூறி தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் அந்த கடிதத்தில் எனக்கு பணம் கொடுக்கும் அளவுக்கு வசதி இல்லை, எங்கிட்ட பணமும் இல்லை, ஆனால் என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது. வீட்டை நீள வாக்கில் இரண்டாக பிரித்து பின்பகுதியை மார்வாடிக்கு விற்றுருங்க, அந்த பணத்தை நீங்கள் 6 பேரும் ஷேர் பண்ணிக்காங்க, முன்பகுதியை நான் எடுத்துக்கொள்கிறேன், பின்பகுதியை விற்பதன் மூலம் கிடைக்கும் பணத்தை நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா வீட்டில் பாதி பகுதியையாவது நாம் தக்க வைத்து கொள்ள முடியும், அதனால் என்னுடைய யோசனையை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்ரு எழுதியிருக்கிறாரு. இதன் மூலம் நமக்கு என்ன தெரியுது? 1 முதல் 6 பிரதிவாதிகளுக்குரிய பங்கை முழுமையாக வாங்கிக் கொள்ள வாதி தயாராக இல்லை. ஆனால் வாதி பாதி பங்கை வாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வருது. கீழமை நீதிமன்றம் வாதி முழு பணமும் தயாராக இல்லை என்று கூறி கடிதம் எழுதிவிட்டதால் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 22 படி அவர் வாங்கும் முன்னுரிமையை பயன்படுத்தவில்லை. அதனால் அவருக்கு தாவா வழக்கை தாக்கல் செய்ய சட்டப்படி உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கில் என்ன நடந்திருக்குன்னா, 1 முதல் 6 பிரதிவாதிகள் சொத்தை 7ஆம் பிரதிவாதிக்கு விற்பதற்கு முன்பாக வாதிக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்ததாக கூறுகிறார்கள். ஆனால் அந்த அறிவிப்பை வாதி வேண்டுமென்றே பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார் அப்படின்னு இந்த பிரதிவாதிகள் கட்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்த வாதி அறிவிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றே மறுத்துவிட்டார், வேண்டுமென்றே அறிவிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு நிரூபிப்பதற்காக எந்த ஆதாரங்களையும் தாக்கல் செய்யவில்லை. வாதி 4/1/1995 தேதியிட்டு எழுதிய கடிதத்தில் பிரிவினை முறையை மட்டுமே பரிந்துரை செய்துள்ளார். அவர் எப்படி நீங்கள் இப்படி பிரிச்சுக்காங்க, அதனால் நம்ம வீட்டை முழுசாக விற்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது, நீள வாக்கில் பிரித்து பின்பகுதியை விற்றுருங்க, முன்பகுதியை நான் வச்சுக்கிடுதேன், இதை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு அந்த லெட்டரில் சொல்லியிருக்காரு. இப்படி சொல்லியிருப்பது பிரிவு 22 கீழ் வாங்கும் முன்னுரிமையை இந்த வாதி மறுத்து விட்டார் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமாகாது. அந்த கடிதம் இந்த வாதியினுடைய வாங்கும் முன்னுரிமையை எவ்வகையிலும் கட்டுப்படுத்தாது. வாதி வீட்டின் முன்பகுதியை வாங்க விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாரு, பின்பகுதியை விற்று 6 பங்காக நீங்கள் பிரிச்சுக்காங்கன்னு சொல்லி யோசனை சொல்லியிருக்காரு. இந்த வாதியின் பரிந்துரையை, இந்த வாதியின் யோசனையை இந்த பிரதிவாதிகள் பரிசீலித்தார்களா, அதை ஆலோசித்தாங்களா அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. இந்த 1 முதல் 6 பிரதிவாதிகள் வாதிக்கு ஒரு அறிவிப்பு அனுப்பியதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த அறிவிப்பானது அட்ரஸ் not found அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் ஆகியிருக்கு. உண்மையிலே அந்த அறிவிப்பு இந்த வாதிக்கு சார்பு செய்யப்பட்டதற்கான ஆதாரங்கள் எதையும் இல்லை. வீட்டின் முன்பகுதியை வாங்க விருப்பம் தெரிவித்து வாதி எழுதிய கடிதத்தை 1 முதல் 6 பிரதிவாதிகள் மறுக்கலை. அதனால் அந்த வழக்கு சொத்தை பொறுத்து வாதி வாங்கும் முன்னுரிமையை பயன்படுத்தி சொத்தை வாங்க விருப்பமாக இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறது ட்ரையலில் தான் தெரிய வரும். ஆனால் விசாரணை நீதிமன்றம் வந்து அவசரப்பட்டு பிளைண்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறது தப்புன்னு சொல்லி இந்த வழக்கை திரும்பவும் விசாரணை நீதிமன்றத்துக்கு ரிமாண்ட் பண்ணி நீங்கள் முழுமையாக விசாரித்து ஆவணங்களெல்லாம் பரிசீலனை செய்து சாட்சியங்களெல்லாம் பரிசீலனை செஞ்சு நீங்கள் தீர்ப்பு கூறுங்க அப்படின்னு சொல்லி இந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்டில் கீழமை நீதிமன்றம் போட்ட உத்தரவை வந்து செட்டசைட் பண்ணி வழக்கை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு எழுந்த மிகப்பெரிய கேள்வி என்னென்னா, இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 22 வாங்கும் முன்னுரிமை பற்றி சொல்கிறாங்க. இப்போ இங்கே எழக்கூடிய அடிப்படை கேள்வியே என்னென்னா, சொத்தை பிரிவின்றி வேறு ஒரு நபருக்கு விற்ற பிறகு ஒருவர் தனக்கு வாங்கும் முன்னுரிமை இருப்பதாக கூறி வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. அடுத்த கேள்வி, வாங்கும் முன்னுரிமையை பயன்படுத்துவதற்கு முன்பாக இதர கோஷரஸ் வந்து நாங்கள் சொத்தை விற்க இருக்கிறோம், நீ வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டு ஒரு தகவலை கொடுப்பது கட்டாயமா, மேண்டட்ரியா அப்படிங்கிறதும் கேள்வி. இந்த வழக்கில் அதற்கான விடைகள்லாம் இருக்குது. இந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நீ ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, ப்ராப்பர்ட்டிக்கு 4 பேர் இருக்கிறாங்க, வாரிசாக இருக்கிறாங்க, அதில் 3 பேர் தங்களுடைய பிரிவின்றி சொத்தை விற்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும், அந்த ஒருவருக்கு நாங்கள் 3 பேரும் எங்களுடைய பிரிவின்றி பாதியை வந்து விற்க இருக்கிறோம், தொகை இவ்வளவு, இந்த தொகைக்கு நீ வாங்கி கொள்றியா, இல்லை வாங்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்குது, நாங்கள் விற்றுருவோம்னு சொல்லி முதல்ல ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் ஒரு தபாலை அனுப்பணும். அப்படி இந்த வழக்கு தீர்ப்பை நான் படித்ததுலேருந்து தெரியுது. அந்த அறிவிப்பை அவர் பெற்றுக்கொண்டு பதிலறிவிப்பு எதுவும் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் தேர்ட் பார்ட்டிக்கு வித்தரலாம். இதில் அந்த பர்ச்சேசருக்கும் ஒரு முக்கியமான நிபந்தனையை வைக்கிறாங்க. அதாவது வாங்கும் முன்னுரிமையை அப்ளை செய்து கொள்வதற்கு ஒரு வாரிசுக்கு வாய்ப்பு கொடுத்தும் அவர் பயன்படுத்தாதனால தான் நான் கிரயம் வாங்கினேன் அப்படிங்கிறத பர்ச்சேசர் தான் நிரூபிக்கணுன்றாங்க. அப்போது நீங்கள் ஒரு பிரிவின்றி சொத்தை வாங்குவதாக இருந்தால் முதல்ல அந்த இன்னொருத்தர் கோஷரர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட இந்த சொத்தை நான் வாங்க போகிறேன், உங்களுக்கு இந்த சொத்தில் ஏதாவது ஆட்சேபனை இருக்கா, நீங்கள் இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 22 படி இந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, நீங்கள் வாங்குவதாக இருந்தால் நான் அந்த சொத்தை வாங்க மாட்டேன், நீங்கள் தயாராக இல்லை என்றால் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தகவலை தெரிவித்து இந்த பர்ச்சேசருமே முதல்ல அவருக்கு ஒரு அறிவிப்போ ஒரு கடிதமோ ஏதோ ஒன்று கொடுக்கணும். இந்த மாதிரி சிக்கல்லாம் இந்த குடும்ப சொத்தில் வருது.
அப்போ நீங்கள் முதல்ல ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருந்து 3 பேர் வந்து சொத்தை பிரிவின்றி விற்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா முதல்ல அந்த ஒருத்தட்ட வந்து நீங்கள் கேட்கணும். என்ன கேட்கணும்? சொத்தை நான் விற்க போகிறேன், நீ வாங்கிக்கிறியா? இல்லைன்னா வேற ஒருத்தர் இருக்கான், நான் விற்க தயாராக இருக்கிறேன், விற்றுருவேன் அப்படின்னு சொல்லணும். அதை எழுத்துப்பூர்வமாக இருக்கணும், அதுக்கு ஆதாரம் இருக்கணும். அதே நேரத்தில் ஒரு பர்ச்சேசர் வாங்க முயற்சி பண்ணிட்டோன்னா பர்ச்சேசர் என்ன செய்யணும்? முதல்ல உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேருப்பா, யாரெல்லாம் வாரிசு அப்படின்னு நீங்கள் கேட்கணும். நீங்கள் மொத்தம் 4 பேர் இருக்கீங்களா, 3 பேர் கிரையம் கொடுக்க போகிறீங்க, ஒருத்தர் மிச்சம் இருக்கார் அப்படின்னா இந்த பர்ச்சேசர் வந்து அவருக்கு ஒரு அறிவிப்போ ஒரு கடிதமோ எழுதணும். உன் தம்பிமார் 3 பேரும் அவருக்குரிய 3 பங்கை எனக்கு கிரையம் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க, நான் வாங்க தயாராக இருக்க, வாங்க போகிறேன், நீ வாங்கிக்கிறியா? நீ வாங்க மாட்ட அப்படின்னு உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாச்சுன்னா நான் வாங்க ரெடி இருக்கேன் அப்படின்னு பர்ச்சேஸ் தகவலை சொல்லி அதுக்கப்புறம் கிரையம் வாங்குறது தான் சேஃபு. இல்லைன்னா எப்போவுமே இந்த வாங்கும் முன்னுரிமைங்கிறது ஒரு பிரச்சனைக்குரியது தான். அதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இது முதல் வகுப்பு வாரிசுகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். ரெண்டாம் தலைமுறை, மூணாம் தலைமுறை, நாலாம் தலைமுறை வாரிசுகளுக்கு இது பொருந்தாது. ஏன்னா அந்த பிரிவு 22லே முதல் வகுப்பு வாரிசுகள் அப்படிங்கிறது தான் வாசகம் இருக்குது. இப்போ எங்கள் அப்பா ப்ராப்பர்ட்டி இருக்குது, நாங்கள் 5 பேர் இருக்கிறோம், எங்கள் 5 பேருக்கு தான் இந்த வாங்கும் முன்னுரிமை செக்ஷன் 22 பொருந்தும். என்னுடைய பிள்ளைகளுக்கோ என் சகோதரி பிள்ளைகளுக்கோ அவங்களுக்கு வந்து இது பொருந்தாது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.